சம்பவம் ஒவ்வொரு மர்ம முடிச்சும் திராவிட முன்னேற்றக் கழக அரசு மாண்புமிகு ஸ்டாலின் தலைமையிலான அரசு மென்மையாக கையாண்டு அதை ஒவ்வொரு மர்ம முடிச்சுகளையும் அவிழ்த்து வருகிறது. விஜய் மீது செருப்பு வீசினார் என்று சொல்லப்பட்டதை அந்த செருப்பு வீசியவரே கூறுகிறார். பத்துக்கும் மேற்பட்டோர் கவலைக்கிடமாக இருப்பதால் விஜயிடம் கவனத்தை ஈர்ப்பதற்காக செருப்பை தூக்கி வீசினேன், அதனால் தான் அவர் பார்த்தார், அதன் பின்பு தண்ணீரை அவர் வீசி திரும்பவும் பதிலுக்கு அனுப்பினார் என்று கூறினார். இதனால் செருப்பு திமுக வீசப்பட்டது என்ற பொய் பிரச்சாரம் தவிடுபொடியாக்கிவிட்டார் மாண்புமிகு ஸ்டாலின் அவர்கள். இப்படி ஒவ்வொரு ஏதோ திட்டமிட்டு ஆளுங்கட்சி மீது பரப்புவது வேடிக்கையாக உள்ளது. ஒரு கட்சி ஆரம்பித்தவர்கள் தன்னால் என்ன செய்ய முடியும் என்பதை கூறி அதன் கட்சி ஆரம்பிக்கும் போதே கூட்டணி என்கிறார். ஒரு கட்சி தன் நிலை எந்த கட்சியும் செயல்படாமல் இருப்பதனால் தான் புதிய கட்சி தோன்றுகிறது. அந்த புதிய கட்சி பிறக்கும் போதே முதல் முதல் அறிமுகப்படுத்தும் போதே கூட்டணி என்றால், அப்படி என்றால் ஏற்கனவே இருக்க இருக்கின்ற கட்சிகள் நல்ல கட்சியா? அந்த கட்சியை கூட சேர்ந்து நீ என்ன செய்ய போகிறாய்? ஏற்கனவே இருக்கின்ற கட்சிகள் எதுவும் செய்யவில்லை என்று தான் நீ கட்சி ஆரம்பிக்கிறாய். அந்த கட்சியை ஆரம்பி அந்த கட்சியினுடன் கூட்டணி இருந்து என்ன செய்ய போகிறாய்? காங்கிரஸ் இருக்கின்ற கட்சிகள் என்ன உயிரோடு? ஐக்கிய ஜனதாதளம், காங்கிரஸ், கம்யூனிஸ்டுகள், திருமாவளவன், பாமக, தமிழக வெற்றி கழகம், திமுக, அதிமுக, பாஜக, இவ்வளவுதான். இவர்கள் சரியில்லை என்றுதான் நீ கட்சி ஆரம்பித்தாய். நீ பிறக்கும்போதே கட்சி கூட்டணி என்று கூறுகிறாய். எந்த விதத்தில் முதல் கூட்டணி என்று தேர்தல் ஆணையத்திலே இல்லை. அரசியல்வாதிகளே செய்வதுதான் கூட்டணி. கட்சி ஆரம்பித்து கூட்டணி என்று சில இடங்களில் நிற்காமல் இருப்பது, அடுத்தவன் சின்னத்தில் நிற்பது, இதெல்லாம் மக்களை ஏமாற்றுகின்ற வேலை. தனித்து நில்லுங்கள். உங்களுடைய நீங்கள் என்ன செய்ய மக்களுக்கு செய்ய போகிறீர்கள் என்று சொல்லி வெற்றி பெறுங்கள். அதை விடுத்து விட்டு அவன் திருடிவிட்டான், நான் திருடப் போகிறேன் என்று கூறுவது எந்த விதத்தில் நியாயம் இல்லை. ஒவ்வொன்றாக திராவிட முன்னேற்ற கழகம் தனது அவப்பெயரிலிருந்து விடுபட்டு கொண்டிருக்கின்றது. சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், கமெண்ட் செய்யுங்கள், லைக் செய்யுங்கள்.